குழித்துறை ஆற்றில் மூழ்கி வாலிபர் பலி. சென்னை திருவொற்றியூரை சேர்ந்தவர் கார்வல் காசோ. இவருடைய மகன் டெரிக், வயது 36. இவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். இவர்களது உறவினர் வீடு குமரி மாவட்டம் குழித்துறையில் உள்ளது. இந்த நிலையில் குழித்துறையில் உள்ள அவரது உறவினர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். அவரது இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்காக டெரிக் சென்னையில் இருந்து குழித்துறைக்கு வந்தார். இங்கு நேற்று உறவினரின் இறுதி சடங்கு நடந்தது. இதில் டெரிக் கலந்து கொண்ட பின்பு குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்றார். ஆற்றில் சப்பாத்து கடவில் குளிக்க இறங்கிய போது எதிர்பாராத விதமாக அவர் தண்ணீரில் மூழ்கினார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் குழித்துறை தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து ஆற்றில் இறங்கி டெரிக்கை தேடினர். நீண்ட நேர தேடுதலுக்கு பிறகு அவர் பிணமாக மீட்கப்பட்டார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். உறவினரின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள வந்த சென்னை வாலிபர் ஆற்றில் மூழ்கி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.